வணக்கம். aanmiga puthaiyal channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆடி மாதம் எப்போது பிறக்கின்றது, இந்த மாதத்தில் எந்த நாளில் என்ன செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். மாதங்களில் மிகவும் சிறப்புக்குரிய மாதமாகவும் புண்ணியம் சேர்க்கும் மாதமாகவும் கருதப்படுவது ஆடி மாதம் ஆகும். மாதம், கிழமை, திதி, நட்சத்திரம் என அனைத்து வகையிலும் சிறப்பு பெறும் மாதமாக ஆடி மாதம் திகழ்கின்றது. இந்த மாதத்தில் வரும் அனைத்து நாட்களுமே சிறப்பு மிக்கதாக கருதப்படுகின்றது. அம்மன் வழிபாட்டிற்கும் முன்னோர் வழிபாட்டிற்கும் ஏற்ற மாதமாக ஆடி மாதம் கருதப்படுகின்றது. இது தட்சணாய காலத்தின் துவக்க மாதமாகும். ஆடி மாதத்தில் தான் சூரியன் தெற்கு நோக்கி தனது பயணத்தை துவங்குவதாக சொல்லப்படுகின்றது. ஆடி மாதத்தில் அனைத்து அம்மன் கோவில்களிலும் கிராம காவல் தெய்வ கோவில்களிலும் சிறப்பு பூஜைகள் நடத்தியும் திருவிழா எடுத்தும் பக்தர்கள் கொண்டாடுவது வழக்கம். பல்வேறு ஆன்மீக சிறப்புகளை கொண்ட ஆடி மாதம் இந்த ஆண்டு ஜூலை பதினேழாம் தேதி வியாழக்கிழமை அன்று துவங்குகின்றது. அதிலும் காவல் தெய்வமாகவும் தீமைகளை அழிக்கும் தெய்வமாக கருதப்படும் கால பைரவருக்குரிய தேய்பிறை அஷ்டமி நாளில் ஆடி மாதம் துவங்குகின்றது. ஜூலை பதினேழாம் தேதி துவங்கி ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரை ஆடி மாதம் உள்ளது. ஆடி மாதத்தில் அனைத்து நாட்களும் சிறப்புக்குரியதாக என்றாலும் ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் ஆகிய கிழமைகள் மிகவும் சிறப்புக்குரியதாக கருதப்படுகின்றது. அந்த வகையில் இந்த ஆண்டு ஆடி மாதத்தில் ஐந்து வெள்ளிக்கிழமைகளும் நான்கு செவ்வாய் கிழமைகளும் வருகின்றன. அடுத்து நாம் ஆடி மாதத்தில் செய்ய வேண்டியவை எவை என்பதை பற்றி நாம் இப்போது காணலாம். ஆடி மாதத்தில் புனித நதிகளில், கடலில் நீராடுவது மிகவும் விசேஷமானதாகும். ஆடி அமாவாசையில் நம்முடைய முன்னோர்களுக்கு பிதுர் கடமை நிறைவேற்ற வேண்டும். இதுவரை அமாவாசை விரதம் கடைபிடிக்காதவர்கள் ஆடி அமாவாசை முதல் விரதம் துவங்கி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பதால் பித்ரு தோஷம் விலகும். ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் அம்மன் கோவில்களில் எலுமிச்சை பழ விளக்கு ஏற்றினால் அதிக பலன் நமக்கு கிடைக்கும். ஆடி மாத செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் காமாட்சியை வேண்டி விரதம் இருந்து வழிபட்டால் திருமண தடைகள் விலகும். ஆடி மாதத்தில் மீனாட்சி அம்மனை வழிபட்டால் குடும்பத்தில் அமைதி நிலவும். ஆடி மாதத்தில் மாரியம்மனை வழிபட்டால் கண் திருஷ்டிகள் விலகும். ஆடி மாத வளர்பிறை துவாதசி துவங்கி கார்த்திகை மாத வளர்பிறை துவாதசி வரை ஒவ்வொரு மாதமும் பெண்கள் துளசிக்கு பூஜை செய்து வழிபட்டு வந்தால் நினைத்தது நடக்கும். வீட்டில் அனைத்து செல்வங்களும் சேரும் என்பது ஐதீகம்.
ஆடி மாத ஏகாதசி மற்றும் துவாதசி நாட்களில் அரச மரத்தை வலம் வந்து வழிபட்டால் வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். ஆடி மாத ஏகாதசியில் அன்னதானம் செய்தால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். ஆடி வெள்ளியில் மகாலட்சுமியை வழிபட்டு வந்தால் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும். ஆடி மாதத்தில் அம்மனுக்கு கூழ், பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் வைத்து வணங்கி வீட்டில் அழைத்து வழிபடுவது சிறப்பு. ஆடி மாதத்தில் பெண் குழந்தைகள், சுமங்கலி பெண்களை வீட்டிற்கு அழைத்து மங்கள பொருட்கள், தாம்பூலம் கொடுப்பது சிறப்பு. ஆடி பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம் செய்து மூங்கில் அரிசி பாயாசம் படைத்து வழிபட்டால் சிவபெருமானின் அருள் கிடைக்கும், பகை விலகும். ஆகையால் இவ்வளவு சிறப்புமிக்க ஆடி மாதத்தில் மேற்கூறிய நாட்களில் நாம் அம்மனை வழிபட்டு அவருடைய முழு அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.